கயாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவனுக்கு யானையைப் போன்ற உருவம் இருந்தது. மேருமலையில் பிரம்மாவை நினைத்து கடும் தவம் செய்தான். கயாசுரனின் தவத்தால் மகிழ்ந்த பிரம்மா அவன் முன் தோன்றி, உனது தவத்தால் யாம் மகிழ்ந்தோம், வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்றார். கயாசுரன் பிரம்மாவை வணங்கி தனக்கு யாராலும் அழிக்க முடியாத வலிமையையும் வெற்றியையும் வேண்டும் என்று கேட்டான். பிரம்மாவும் அவனுக்கு அந்த வரத்தை அளித்தார். ஆனால் ஒரு நிபந்தனை விதித்தார். நீ பகைமையுடன் சிவபெருமானின் முன் செல்லாதே, சென்றால் அப்போது உன் வரங்கள் யாவும் அழியும் என்று கூறி மறைந்தார். பிரம்மாவிடம் வரம் பெற்ற மகிழ்ச்சியில் கயாசுரன் ஆணவம் கொண்டான். தனது வெற்றியையும் வலிமையையும் யாராலும் அழிக்க முடியாது என்று நினைத்தான். தான் பெற்ற வரத்தால் தேவர்களையும் ஸ்வர்கலோகங்களையும் துன்புறுத்த எண்ணினான். சிவபெருமானை தவிர மற்ற அனைவரையும் துன்புறுத்தினான். தேவலோகம் சென்று தேவர்களை போரில் தோற்கடித்து ஸ்வர்கலோகத்தை அழித்தான். இந்திரனையும் அவனது வாகனமான ஐராவதத்தையும் தாக்கி இந்திரனை மயக்கமடையச் செய்தான். திக்பாலகர்களையும் துரத்தினான். பூலோகத்திற்கு வந்து மக்களுக்கு துன்பம் விளைவித்தான். அமராவதி நகரத்தை அழித்து தனது குலத்தாரையும் அரக்கர்களையும் உலக மக்களையும் கொடுமைப்படுத்தினான். முனிவர்கள் கயாசுரனைக் கண்டு பயந்து சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் காசியை அடைந்தனர். மணிகர்ணிகை ஆலயத்தில் விஸ்வேஸ்வரரை வணங்கி, கயாசுரன் பூலோகத்தை அழித்து அடியார்களை கொல்ல வருகிறான், அடியார்களை காக்கும்படி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார்கள். கயாசுரன் மணிகர்ணிகை ஆலய வாசலில் வந்து இடிபோல் சத்தமிட்டான். அவனது ஆணவம் அவனது கண்களை மறைத்திருந்தது. சிவபெருமான் முன் நின்று அனைவரும் பயப்படும்படியாக கர்ண கொடூரமாக சத்தமிட்டான். கயாசுரனின் சினம் கொண்ட பேச்சுக்களால் சிவபெருமான் கோபம் கொண்டு தனது திருமுடி அண்டத்தின் உச்சத்தை தொட 1000 கோடி சூரிய பிரகாசத்தோடு எழுந்து நின்றார். அந்த பேரொளியை காணும் சக்தி தேவர்கள், முனிவர்கள் முதலியவர்களின் கண்களுக்கு இல்லாமல் போயிற்று. அவர்கள் தங்கள் கண்களை கரங்களினால் மறைத்து கொண்டு வருந்தினர். உக்ர வடிவோடு சிவபெருமான் கயாசுரன் முன் சென்றார். கயாசுரன் இவர் சிவபெருமான் என்பதை அறிந்தும் பிரம்மா கூறியவற்றை மறந்தும் அவரோடு போர் புரிய எண்ணினான். சிவபெருமான் அவனை தனது திருவடியால் உதைத்து அவன் கவிழ்ந்து கீழே விழுமாறு செய்தார். உடனே அவனது தலையை ஒரு திருவடியினாலும் தொடையை மற்றொரு திருவடியினாலும் மிதித்து கொண்டு இரண்டு திருக்கரங்களின் நகங்களால் கயாசுரனின் முதுகை பிளந்து 4 கால்களும் பக்கங்களில் பொருந்த ரத்தம் கக்கி சத்தமிட அவன் தோலை உரித்தார். இதைக் கண்டு பார்வதி தேவி கலங்கினார். சிவபெருமானின் உக்ர திருமேனியின் பேரொளியைக் கண்ட உயிர்களின் கண்ணொளி இழந்தன. சிவபெருமான் உயிர்களின் கண்ணொளி மங்கியதை போக்கக் கருதி யானை தோலை தமது திருபிம்பத்தின் மேல் போர்த்தி தம் பேரொளியை மாற்றினார். உயிர்களுக்கு கண்ணொளியை அளித்து அருள் புரிந்தார். தேவர்களையும் பூலோகத்தையும் பக்தர்களையும் காக்க கயாசுரனுடன் சண்டையிட்டு வென்றதால் சிவபெருமானுக்கு கயுக்கமூர்த்தி என்ற பெயர் ஏற்பட்டது. கயாசுரனை அழித்த சிவபெருமானை அனைத்து தேவர்களும் பதவாறு துதித்து வணங்கி பூமழை பொழிந்து அருள் பெற்றனர். பிறகு காசிப்பதியில் வாழ்பவர்களும் முனிவர்களும் அகில நாயகரை வணங்கி அவருக்கு விசேஷ பூஜை புரிந்து அருள் பெற்று சென்றார்கள்.